சீதையை மீட்க வானரர்களுடன் கடலில் பாலம் கட்டினார் ராமர். அதுவே லங்கைக்கான பாதை. ராமனின் படை லங்கையை அடைந்தது. வானரரும் அரக்கரும் மோத தர்ம யுத்தம் வெடித்தது. ராவணனின் தம்பியான கும்பகர்ணனின் படை போர்க்களத்திற்குள் நுழைந்தது. ராமனின் அம்பு அவனை வீழ்த்தியது. ராவணனின் மகன் இந்திரஜித் மாயையால் லட்சுமணனை தோற்கடித்தான். ராமனுக்கு ஒரு சிலிர்ப்பான தருணம். அனுமன் சஞ்சீவி மலையை எடுத்து வந்தார். லட்சுமணன் மீண்டும் உயிருடன் களமிறங்கினார். லட்சுமணன் எழுந்து இந்திரஜித்துடன் மோதினார். மாய அரக்கன் அழிந்து நியாயம் வென்றது. ராமனும் ராவணனும் நேரில் மோதினர். ராமர் அவனை உயிருடன் அனுப்பி தர்மம் காத்தார். இந்திரன் ராமருக்கு தெய்வீக தேரை அனுப்பினார். விபீஷணன் ராவணனின் உயிர் எங்கு இருக்கிறது சொன்னான். ராமர் பிரம்மாஸ்திரத்தை எடுத்துக்கொண்டு இறுதிப் போரில் ராவணனின் உயிரை குறிவைத்து வீசினார். பிரம்மாஸ்திரம் ராவணனை அழித்தது. அதர்மம் நசைந்து தர்மம் வென்றது. இதை விஜயதசமி என கொண்டாடுகிறார்கள்.